ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம். தேதி டிசம்பர் 8, 2025. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 240 ரூபாய் முதல் 450 ரூபாய் வரை. மிளகாய் 38 ரூபாய் முதல் 52 ரூபாய் வரை. அவரைக்காய் 50 ரூபாய் முதல் 65 ரூபாய் வரை. பீட்ரூட் 8 ரூபாய் முதல் 14 ரூபாய் வரை. இஞ்சி 30 ரூபாய் முதல் 60 ரூபாய் வரை. சின்ன வெங்காயம் 30 ரூபாய் முதல் 60 ரூபாய் வரை. பெரிய வெங்காயம் 10 ரூபாய் முதல் 25 ரூபாய் வரை. பூண்டு 70 ரூபாய் முதல் 110 ரூபாய் வரை. கத்தரிக்காய் 13 ரூபாய் முதல் 25 ரூபாய் வரை. பயிர் 30 ரூபாய். முருங்கைக்காய் விலை. கரும்பு முருங்கை 230 ரூபாய். செடி முருங்கை 180 ரூபாய். மரமுருங்கை 150 ரூபாய். பாகற்காய் 20 ரூபாய் முதல் 32 ரூபாய் வரை. சுரைக்காய் 7 ரூபாய். பேப்பர் சுரை 9 ரூபாய். பந்தல் சுரை 15 ரூபாய். மல்லித்தலை ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு 8 ரூபாய் முதல் 12 ரூபாய் வரை. வெண்டைக்காய் 20 ரூபாய் முதல் 32 ரூபாய் வரை. கோவக்காய் 35 ரூபாய் முதல் 48 ரூபாய் வரை. எலுமிச்சை 25 ரூபாய் முதல் 60 ரூபாய் வரை. புடலங்காய் 8 ரூபாய் முதல் 15 ரூபாய். சீனியவரைக்காய் 20 ரூபாய் முதல் 25 ரூபாய் வரை. அரசாணிக்காய் 4 ரூபாய் முதல் 9 ரூபாய் வரை. பூசணிக்காய் 10 ரூபாய் முதல் 15 ரூபாய் வரை. சவ் சவ் 8 ரூபாய் முதல் 15 ரூபாய் வரை. பீன்ஸ் 40 ரூபாய் முதல் 70 ரூபாய் வரை. மாங்காய் 20 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரை. இது ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டின் இன்றைய விலை நிலவரம். இவை அனைத்தும் மொத்த வியாபார விலையே. மேலும் இது போன்ற மார்க்கெட் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நம்ம TN Farming channel ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஃபேஸ்புக்லையும் நம்ம TN Farming page இருக்கு, ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.